ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் ஒரு விசை உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளுக்கு ஈஸ்டர் வரப்போகுது. அந்த ஈஸ்டர் வாரத்திற்கு முன்னாடி நான் இதை பேசுகிறத ஒரு சந்தோஷமாக நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஈஸ்டர் வந்து நம்ம வருஷம் வருஷம் நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதை ஒரு பண்டிகையாக நம்ம செலிப்ரேட் பண்ணாமல் அதில் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக இந்த ஈஸ்டர் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இன்னும் ஒரு ஈஸ்டருக்காக இன்னும் ஒரு வருடம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்காது. ஒவ்வொரு நொடியுமே நம்ம அதை நம்ம என்ஜாய் பண்ண முடியும். அது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையையும் ஒரு நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு தைரியத்தையும் கொண்டு வரதா இருக்கும். அதனால் இதை தொடர்ந்து நீங்கள் கேளுங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அநேக இடங்களில் ஒரு வெளிச்சத்தை உங்களுக்கு தருகிறதா இருக்கும். அதாவது ஆண்டவர் வந்து இந்த நம்ம உயிர்த்தெழுதலை பற்றி நம்ம தெரிந்து கொள்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம பல நேரங்களில் சிலுவையை உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கிறோம். சிலுவையில் என்ன நடந்தது அப்படின்றது தான் நம்ம ரொம்ப இதில் நம்ம ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். எல்லா சபைகள்லையும் பார்த்தீங்கன்னா சிலுவை குறித்து நிறைய சத்தியங்கள் சொல்லப்படும். சிலுவை வந்து ரொம்ப, சிலுவை முக்கியம்தான். சிலுவை ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலுவையில் தான் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அது எல்லாமே ஓகே தான். ஆனால் உயிர்த்தெழுதல்னு ஒன்று இல்லாமல் போயிருக்குமா? ஆனால் சிலுவை வந்து அது ஒரு மரணத்திற்கான ஒரு அடையாளமாக தான் போயிருக்கும். இப்போ ரோமர்கள் வந்து சிலுவையை எதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த மரண தண்டனை கொடுக்கறதுக்கு தான் சிலுவையை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மரண தண்டனை அப்படின்னா ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு மரண தண்டனை, அதுக்கு தான் சிலுவை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம நிறைய பேர் நம்ம வந்து செயினில் வந்து டாலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து இப்போ யூதர்களும் ரோமர்களும் அதை எப்படி பார்த்துருப்பாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஊர்லெல்லாம் தூக்கு தண்டனைக்கு ஒரு கயிறு மாதிரி ஒரு சிம்பல் இருக்கும் பார்த்தீங்கன்னா, கயிறு மாதிரி ஒரு நாட் போட்ட மாதிரி, அதை எடுத்து நீங்கள் டாலராக போட்டால் எப்படி இருக்குமோ, யூதர்கள் மத்தியில் சிலுவை வந்து அப்படி தான் இருந்தது. சிலுவை வந்து ஒரு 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 மரணத்தின், கொடூரமான மரணத்தின் ஒரு சின்னமாக தான் இருந்தது. நம்ம வந்து யோசித்து பார்த்தா உயிர்த்தெழுதல்னு ஒன்று இல்லைன்னா சிலுவை வந்து ஒரு கொடூரமான ஒரு மரணத்தின் சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம உயிர்த்தெழுதலை பெருசாக நீங்கள் நம்ம அதனுடைய ஆழத்தை அறிந்து கொள்ளலைன்னா, நம்ம சிலுவையை நம்ம எதற்காக யூஸ் பண்ணுறோன்றது வந்து சிலுவையை வச்சே பல நூற்றாண்டுகளாக சத்தியம் பேசப்பட்டு வருது. அதாவது பவுல் வந்து தெளிவாக சொல்லுவான். பவுல் வந்து பார்த்திங்கன்னா 1 கொரிந்தியர் 15:14 அவர் அழகாக சொல்லியிருப்பார், கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா. அதாவது நீங்கள் சிலுவையில் வந்து பாவம் மன்னிக்கப்பட்டதா? மன்னிக்கப்பட்டது. பாவ மன்னிப்பு சிலுவையில் ஆண்டவர் கொடுத்தாரு. ஆனால் நீங்கள் பாவ மன்னிப்போட நின்று இப்போ சபையில் வந்து பாவ மன்னிப்புவே பெரிய சத்தியமாக சொல்லிட்டு இருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை குறித்து நிறைய நான் பேசியிருப்பேன். பாவ மன்னிப்பு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ், அது எதற்காக கொடுத்தார் ஆண்டவர் அப்படின்னு. ஏன்னா பாவம் மன்னிக்கப்பட்டது அப்படின்றத வச்சே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பாவத்தில் இருக்கீங்களா, நீங்கள் சிகரெட் குடிக்கிறீங்களா, நீங்கள் தண்ணி அடிக்கிறீங்களா, நீங்கள் இந்த பாவம் செய்கிறீங்களா, உங்கள் பாவத்தை ஆண்டவர் மன்னிப்பார், உங்களுக்காக ஆண்டவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. இப்படியே நம்ம இப்போ செய்திகளை சொல்லிக்கிட்டே நம்ம இருக்கிறனால நம்ம வந்து அதாவது சிலுவையில் பாவம் மன்னிக்கப்பட்டது. ஆனால் பாவத்திலிருந்து நம்ம விடுதலையாக்கப்பட்டோமா அப்படின்னா சிலுவையில் நம்ம விடுதலையாக்கப்படலை, உயிர்த்தெழுதலில் தான் விடுதலையானோம். சிலுவை வந்து பாவம் மன்னிக்கப்பட்டது. அதாவது அதே 1 கொரிந்தியர் 15:17 வந்து பவுல் சொல்லுவான், கிறிஸ்து எழுந்திராவிட்டால் நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்கள். அதாவது பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா தப்பு வந்து உங்களுக்கு மன்னிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஜெயிலே வச்சிருந்தா அது என்ன பிரயோஜனம்? நீங்கள் விடுதலையாகி வெளியே வந்தால் தான் அந்த மன்னிப்புக்கான ஒரு அர்த்தமே இருக்கும். இங்கே நம்ம பல நேரங்களில் சிலுவையில் வந்து அவருடைய மன்னிப்பை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் உயிர்த்தெழுதல் எந்த அளவுக்கு முக்கியன்றது நம்ம மறந்துடுறோம். ஏன் அப்படின்னா இப்போது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், ரோமர்கள் யூதர்கள் மத்தியில் ஆண்டவருடைய சிலுவை வந்து சிலுவை மரணத்திற்கு அப்போ உயிர்த்தெழுதல்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து இப்போ வந்து நம்ம எல்லா இடத்துலையும் சுவிசேஷமாக சொல்கிறது என்ன அப்படின்னா, ஆண்டவர் உனக்காக மரித்தார், ஜீசஸ் டைட் ஃபார் you அப்படின்றது தான் சுவிசேஷமாக சொல்கிறோம். ஆக்சுவலாக அது சுவிசேஷம் கிடையாது, உயிரோடு எழுந்தது தான் சுவிசேஷம். நீங்கள் வந்து ரோமர்கள்ட்டையும் யூதர்கள்ட்டையும் போய் இதை சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இயேசு உனக்காக மரித்தார் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? ஆமாம், ஏன்னா கொன்னதே நாங்கள் தான். ரோமர்கள் சொல்லுவாங்க கொன்னதே நாங்கள் தான், யூதர்கள் சொல்லுவாங்க அதற்கு காரணமே நாங்கள் தான். அப்புறம் டைட் ஃபார் you அப்படின்றதுல ஒரு சுவிசேஷமே இருக்காது. அவங்க கிட்ட போய் நீங்கள் கிறிஸ்து உனக்காக மரித்தார் அப்படின்றது சுவிசேஷமாகவே சொல்ல முடியாது. உயிர்த்தெழுதலில் தான் சுவிசேஷம் இருக்குது. அதனால தான் நீங்கள் மத்தேயுலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோமரும் யூதர்களும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உயிர்த்தெழுதல் நடந்த உடனே அங்கே இருக்கிற முதல் விட்னஸ் யாருன்னு பார்த்தா அந்த கல்லறைக்கு முன்னாடி இருந்த போர் சேவகர்கள் தான். அவங்க வந்து பாடியை காணோன்ன உடனே இவங்க பயந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவனுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து ரூமரை ஸ்ப்ரெட் பண்ண சொல்லுவாங்க. என்ன ரூமர் ஸ்ப்ரெட் பண்ண சொல்லுவாங்க அப்படின்னா, நீ போய் இவர் வந்து இவருடைய பாடியை வந்து சீஷர்கள் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு. இன்னைக்கு வரைக்குமே அந்த ரூமர்னால யூதர்கள் பலருமே மேசியா இனிமேல் தான் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேல்ல நிறைய பேர் இன்னும் ஆண்டவர் இந்த வந்து உயிர்த்தெழுதல் இதெல்லாம் வந்து நம்பாமலே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா உயிர்த்தெழுதலை பத்தி அவங்களுக்கு வந்து அவ்வளோ பயம். ஏன்னா உயிர்த்தெழுதல் நடந்தது நிமித்தம் யூதர்களினுடைய மொத்த கோட்பாடு மொத்த சிஸ்டமையும் ஆண்டவர் வந்து உடைக்கிறாரு. ரோமர்களும் ரொம்ப அதிபயங்கரமான ஒரு மரண தண்டனை, எல்லாரையுமே பயங்காட்டுற மரண தண்டனையை இவர் தன்னுடைய மரணத்தினால் விழுங்கி உயிரோடு எழுந்துட்டாருன்னு வந்தால் ரோமர்களுடைய தண்டனைக்கும் யாரும் பயப்பட மாட்டாங்க. நீங்க வந்து நாளைக்கு பெருசா தப்பு பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? உன்னை கொன்னுருவேன்ற அளவுக்கு நீங்க பயங்காட்டுவீங்க உங்க அத்தாரிட்டியில. நீங்க கொன்னா கூட திரும்ப உயிரோட வந்துருவாரு அப்படின்ற பட்சத்துல என்னதான் அவங்கள பயங்காட்ட முடியும்? எந்த சிஸ்டமே அவரை பயங்காட்ட முடியாது. இதனாலேயே அந்த உயிர்த்தெழுதல்னு ஒன்று நடக்கலைன்றதை ரொம்ப சேஃபாக அதை வந்து அவங்க வந்து எப்படி மக்கள் மத்தியில் இது நடந்துடக்கூடாது, தெரிஞ்சிடக்கூடாது. ஆண்டவர் தரிசனமானதும் கொஞ்சம் சில நூறு மக்களுக்கு தான் வந்து அவர் தரிசனமானார் உயிரோட வந்து. மற்றவங்க எல்லாருக்குமே வந்து சீஷர்கள் தான் அந்த சத்தியத்தை எடுத்துட்டு போறாங்க இந்த மாதிரி. அதனால தான் நீங்க உயிர்த்தெழுதலின் சுவிசேஷம் அப்படின்னா நம்ம பெரிய ஏதோ இப்போ நம்மளுக்கு செய்தி அப்படின்னா பல வசனங்களை கோட் பண்ணி இப்படியெல்லாம் செய்தி பேசுறவங்களை வந்து செய்தி நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அந்த காலகட்டத்தில் உயிர்த்தெழுதல் அப்படின்றது ஆண்டவர் லிட்ரலா உயிரோடு எழுந்துட்டாருன்ற செய்தியை வல்லமையாக கொண்டு போனாங்க. ஏன் அவ்வளோ வல்லமையாக கொண்டு போனாங்க அப்படின்னா இந்த உயிர்த்தெழுதலில் இருக்கிற ரகசியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது உயிர்த்தெழுதலின் வல்லமைனா ஆண்டவர் லாசரு உயிரோடு எழுப்பினார். லாசரு உயிரோடு எழுப்புனதும் உயிர்த்தெழுதலின் வல்லமை தான். இப்போ லாசரு உயிரோடு எழும்புனா அப்படி ஆண்டவர் வந்து சொல்றாரு, லாசருவே வெளியே வா அப்படின்னோன்னா அவன் உயிரோட வர்றான். அதுக்கும் உயிர்த்தெழுதலின் வல்லமை தான் வேலை செய்யுது. அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையில தான் அவன் உயிரோடு எழுப்பப்படுறான். இங்க நடந்த உயிர்த்தெழுதல் அப்படி கிடையாது. அந்த உயிர்த்தெழுதல் வந்து ஒரு மனுஷனுக்கு நடந்தது. இங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு உயிர்த்தெழுதல் அப்படின்றது மொத்த மனுகுலத்துக்குமே நடந்தது. நம்ம இங்க ஆண்டவர் உயிரோடு எந்திரிச்சிட்டார் அப்படின்னோன்னா நம்ம வந்து ஏதோ நம்ம சேவிக்கிற தேவன், நம்ம ஆராதிக்கிற தேவன் உயிரோடு வந்துட்டார் அப்படின்றது ஒரு சுவிசேஷம் கிடையாது. ஏன்னா அவரு பரத்திலிருந்து தான் இறங்கி வர்றாரு, அவர் தேவகுமாரனா இருக்கிறாரு, தேவகுமாரனா இருக்கிறவர் உயிரோடு எழுந்து திருப்பி பரமேறி போறாரு அப்படின்றதுல என்ன சுவிசேஷம் இருக்க போகுது? அவர் அங்கிருந்து தான் வந்தாரு, அங்க போறாரு. இதை நீங்க ஈஸ்டரை கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னா அதனால உங்களுக்கும் எனக்கும் என்ன பெனிஃபிட்? அது பெனிஃபிட் கிடையாது. உயிர்த்தெழுதல்ல ஈஸ்டர்ல நம்ம முக்கியமா தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, எப்படி அதாவது நீங்க பாத்தீங்கன்னா எபேசியர்ல கூட 2வது அதிகாரம் வந்து 7வது வசனத்துல கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார். அதாவது இதுல அவரோட கூட எழுப்பி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 1 கொரிந்தியர் 15 தான் மரணம் உண்டானபடினால் மனுஷனால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிட்டு. இந்த மரணத்துக்கு ஆண்டவர் வர்றதுக்கு காரணமே ஏற்கனவே இந்த மரணம்ன்றது ஏதேன் தோட்டத்துல ஒரு மனுஷனால நடக்குது. இங்க மனுஷகுமாரன் தான் வந்து ஒரு மனுஷனாவே தேவகுமாரன் தனக்கு அதாவது தேவனுக்கு சமமா இருக்கிறத வந்து கொள்ளையாடின பொருளா எண்ணாமல் கீழே வந்து நமக்காக தன் ஜீவனை கொடுத்து அவர் மரிக்கும் போது உயிர்த்தெழுதல்ல என்ன நடக்குன்னா, ஒரு மனுஷன் ஒரு ஆதாமின் நிமித்தம் மரணம் வந்தது, அதே மாதிரி இவருடைய உயிர்த்தெழுதல் நிமித்தம் மொத்த மனுஷனும் உயிரோடு எழுப்பப்படுறான். நம்ம சில நேரங்களில் நம்ம நினைப்போம், ஆதாம் ஏவாள் வந்து தப்பு பண்ணலை, அவன் வந்து அந்த கனியை புசிக்கல அப்படின்னா நம்ம ஆளுகையில் இருந்திருப்போம், நம்ம இப்படி இருந்திருப்போம், அப்படி இருந்திருப்போம், அவன் பண்ண தப்புனால இப்போ நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றோம்ல. இப்போ எந்த இடத்துல அவன் விழுந்தானோ அந்த இடத்துல விழ முடியாத இடத்துக்கு அவர் நம்மளுடைய மரணத்தை அவருடைய மரணத்தினால் விழுங்கி ஜெயம் பெற்று நம்மையும் எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரம் செய்திருக்கிறார். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா ஆளுகை செய்கிற இடத்துல இருக்கோம். இப்போ விழுந்தே போக முடியாது. ஏன்னா நமக்கு கிறிஸ்து தலையா வேற இருக்கிறார். ஆதாம் கூட விழுந்து போறதுக்கு எத்தனையோ சான்ஸ் இருக்கும். ஆனா நம்ம புதிய சிருஷ்டியா விழுந்தே போக முடியாத இடத்துக்கு ஆளுகையில அவருக்கு நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு அப்படின்னா, இந்த ஆளுகை நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்றதுக்கு காரணம் வந்து இந்த உயிர்த்தெழுதல் தான். இந்த உயிர்த்தெழுதலை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்படி ஆர்டினரி பர்சனாக இருக்க மாட்டோம். நம்ம வந்து அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த ஈஸ்டரில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆண்டவர் உயிரோடு எந்திரிச்சிட்டாருன்றது சுவிசேஷம் கிடையாது. நாமும் அவரோடு கூட எழுப்பப்பட்டிருக்கிறோன்றது தான் சுவிசேஷம். எங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு அப்படின்னா, அந்த ஆதாம் ஏவாளுக்கு நீங்கள் ஏதேன் தோட்டத்தில் அவர் என்ன ஆளுகை கொடுத்திருந்தாரோ அதே ஆளுகையில் நம்மளை திருப்பி கொண்டு வந்து நிறுத்தி நம்மளை திரும்பவும் ஆளுகை செய்யறதுக்கு இடத்துக்கு கொண்டு வந்தது தான் இந்த ஈஸ்டர்ல நடந்த சுவிசேஷம். இந்த உயிர்த்தெழுதல் இல்லைன்னா, அதனால தான் பவுல் சொல்றார், உயிர்த்தெழுதல் இல்லைன்னா சுவிசேஷமும் இல்லை, நீங்க உங்களுடைய விசுவாசமும் விருதா அப்படின்ட்டான். ஏன்னா இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையில தான் அப்போஸ்தலர்கள் வந்து பலமா வந்து அந்த ரோமர்கள் மத்தியிலையும் யூதர்கள் மத்தியிலையும் அவங்க பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னா, இப்போ ஆண்டவர் உயிரோடு எந்திரிச்சிட்டாருன்றதை எப்படி நம்ப வைக்கிறானுங்க அப்படின்னா, இந்த இவங்களுடைய சுவிசேஷம் எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா பாதி பேர் நம்பல. ஏன்னா இவர் வந்து இவனுக்கு தான் திருடி இருப்பானுங்களோ, இவனு அந்த சீஷர்கள் மேலதான் அவனுங்களுக்கு ஒரு வேளை டவுட்டாவே இருக்கு. ஆனா அங்கதான் ஒதுங்கி ஒதுங்கி இப்போ பிசாசு என்ன நினைச்சான், இவரை சிலுவையில் அரைஞ்சிட்டா இதோட இந்த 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 சுவிசேஷம் இதோட நின்னுரும் அப்படின்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் திரும்ப போறது உங்களுக்கு நல்லது, தேற்றரவாளனையும் பரிசுத்தாவியானவரையும் உங்களுக்கு தருவேன் அப்படின்றாரு. ஏன் அவர் அப்படி சொல்றாருன்னா, இப்போ ஒருத்தர் தான் இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ அவர் போனதுக்கு அப்புறம் பரிசுத்தாவியானவர் அபிஷேகம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பேதுருவும் யோவானும் போறாங்க. ஒரு தேவாலயத்துக்கு போறதுக்கு முன்னாடி அலங்கார வாசலுக்கு முன்னாடி ஒருத்தன் முடவன் ஒருத்தன் சப்பானியை பாக்குறாங்க. பார்த்த உடனே அவன் கேட்கறான், அவன் வந்து பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கான். இவன் சொல்றான் வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்லைன்னு சொல்லி அந்த உயிர்த்தெழுதின் வல்லமையில அவனை எழுந்து நடன்னு சொல்லி நடக்க வைக்கிறான். இப்போ இங்க என்ன அவன் சாட்சி சொல்றான், எப்படி அந்த சுவிசேஷத்தை அவங்க எல்லா இடத்துலையும் வந்து அவங்க வந்து பரவ செய்யறாங்க அப்படின்னா, இப்போ அவன் சொல்றான், பேதுரு நீங்க வந்து சிலுவையில் அறைஞ்சீங்களே அந்த கிறிஸ்துவுக்கு நான் தான் சாட்சிமா. எப்படி சாட்சி சொல்றான்னா, இப்போ அவர் மரித்து போயிருந்தாருன்னா அவர் காலகட்டத்தில் நடந்த அந்த அந்த அற்புதங்கள் இப்போ நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் தான் நீங்க கொன்னுட்டேன்னு சொல்றீங்களே, அவர் இன்னைக்கும் ஜீவனோடு இருக்கார், அவர் எங்களுக்குள் இருக்கிறார், அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையில தான் நான் இவனை எழுப்பி நடக்க வைக்கிறேன் அப்படின்னு உடனே தான் எல்லாரும் அந்த சுவிசேஷத்தை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து பயங்கர காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. அதனாலதான் ரோமர்களுக்கு பயம் வருது. அதனாலதான் பல சீஷர்களை அவங்க வந்து அவங்க கொல்லணும் அப்படின்ற அளவுக்கு போனது காரணம் என்னன்னா, பல யூதர்கள் ரோமர்கள் எல்லாம் இந்த விசுவாசத்துக்குள்ள ஆண்டவருக்குள்ள வர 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 ஆரம்பிச்சதுனால இவனுங்களோட அந்த ஒரு ஃபுல் அந்த அரசாங்கமே நடுங்குற அளவுக்கு அப்போஸ்தலர்கள் வந்து பலமாய் அந்த இடத்துல சுவிசேஷத்தை பரப்பியிருக்காங்க. ஏன்னா அந்த உயிர்த்தெழுதின் வல்லமை அவங்களுக்கு அந்த சத்தியமும் தெரிஞ்சிருச்சு. அந்த சத்தியம் தெரிஞ்ச உடனே அந்த ஆளுகையை பத்தி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால உயிர்த்தெழுதலின் வல்லமையில பயங்கரமா அவங்க வந்து கிரியை செய்யறாங்க. ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை இப்ப நமக்குள்ள கிரியை செய்தா அப்படின்றதுதான். இப்ப 8வது சங்கீதத்துல தாவீது வந்து பாத்தீங்கன்னா, உம்முடைய கரத்தின் கிரியைகள் மேல் நீ நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுக்கு அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். அதாவது ஏதேன் தோட்டத்தில் அவனுக்கு எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தி தான் வச்சிருந்தீர் அப்படின்றான். ஆனா இங்க என்ன பிரச்சனைன்னா, இந்த நம்ம ஏன் வெறும் ஈஸ்டரை கொண்டாடிட்டு போயிட்டு இருக்கோம்னா, நம்மளுக்கு கீழ்ப்படுத்தினார் கீழ்ப்படுத்தினார் அப்படின்னா இந்த உயிர் தெழுதல்ல நம்ம அவரோட கூட உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா நமக்கு ஒண்ணுமே அப்படி நடக்க மாட்டேங்குது, நமக்கு கீழ்ப்படிஞ்ச மாதிரியே இல்லையே, நம்மளுக்கு எல்லாரும் மாதிரியும் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. இதுக்கும் பார்த்தீங்கன்னா எபிரேயர்ல பவுல் அழகா சொல்றான். பவுல் பார்த்தீங்கன்னா 2வது அதிகாரம் 7, 8, 8வது வசனத்துல அவன் சொல்லுவான், சகலமும் கீழ்ப்படுத்தியும் இன்னும் அவனுக்கு சகலமும் கீழ்ப்பட்டிருக்க காணும். அவனே சொல்லிடுறான், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா கீழ்பட்டிருக்கு ஆளுகை அப்படின்றீங்களே, ஆனா சகலமும் கீழ்பட்டிருக்க காணுமே, இந்த மாதிரி ஒரு நம்ம ஆளுகைக்குள்ள வர முடியலையே அப்படின்னா முதல்ல இந்த சத்தியத்தை நம்ம விசுவாசிக்கணும். எபேசியர் 1:17 17-19, அதுல 19வது வசனத்தை அவர் இப்படி சொல்லியிருப்பார், தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்து வந்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக்கொள்கிறேன். இதை நீங்க ஒரு 2-3 தடவை படிச்சாதான் உங்களுக்கு புரியும். இதுல வந்து பவுல் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றாரு. என்னன்னா, இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள்ள எப்படிப்பட்ட வல்லமைன்னா தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம். அதாவது அந்த வல்லமையை வந்து அவரால் வார்த்தையால சொல்ல முடியல, அது வந்து மகா மேன்மையான வல்லமையான, அதாவது உயிர்த்தெழுதலின் வல்லமை அவ்வளோ பெரிய வல்லமை நமக்குள்ள இருக்கு. இதை அறிந்து கொள்ள உங்க மனக்கண்களை, பிரகாசமுள்ள மனக்கண்களை ஆண்டவரே தாங்கன்னு சொல்லி எபேசு சபையை பார்த்து பிரேயர் பண்றாரு. ஏன்னா பவுல் வந்து அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையில தான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு அதனால தான் அவர் வந்து அவரோட மினிஸ்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எங்கேயுமே அவர் பல முறை ஆண்டவருக்காக மரணத்தின் விளிம்புல போயுமே சாவுன்றது வந்து அவரா அலோவ் பண்ற வரைக்குமே அவரால் யாராலையுமே அவரோட ஜீவனை தொட முடியல. இவங்க உயிர்த்தெழுதலின் வல்லமையில இவங்க எந்த அளவுக்கு எந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா, மரணத்தை இவர் மரணத்தினால விழுங்கினால இவங்களை பொறுத்த வரைக்கும் மரணம் இவங்களை எப்படி அப்ரோச் பண்ணுச்சு அப்படின்னா நீங்க நினைக்கலாம். நீங்க இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிற வரைக்கும் மரணம் எப்படி இருந்ததுன்னா, இப்போ நம்மளோட போலீஸ் வாகனம் எப்படின்னா நீங்க அரெஸ்ட் வாரண்டோட வருது அப்படின்னா அது வந்து நீங்க அதுக்கு வெயிட் பண்ணலாம் முடியாது, அது வந்து உங்களுக்கு அவங்க வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா இப்போ வந்து மரணம் வந்து கால் டாக்ஸி மாதிரி ஆயிடுச்சு. நீங்க இப்போ புக் பண்றீங்க, தேவையில்லைன்னா கேன்சல் பண்ணிடலாம். இவங்க அப்படிதான் ஆப்ரேட் பண்றாங்க. அந்த காலகட்டத்திலலாம் நீரோ மன்னருக்கு முன்னாடி நின்று வந்து இந்த சுவிசேஷத்தை பரப்பிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு இருந்தது காரணம் என்னன்னா, இவனுக்கு தெரிய மரணத்தின் வல்லமையே ஆண்டவர் அங்க ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டாருன்றனாலதான் அவனை பாம்பு கடிக்கும் போது கூட பாம்பு செத்து போயிடும். ஏன்னா இவனுக்கு தெரியும், சொல்றான் இவன் நாளைக்கு நான் ராயனுக்கு முன்னாடி நிக்கணும்னு. இப்படி வல்லமையா உயிர்த்தெழுதின் வல்லமையில அவனால பிரசங்கிக்க முடியும் அப்படின்னா அவனுக்கு தெரியும் அந்த அதனுடைய வல்லமை என்ன, எவ்வளோ எவ்வளோ பயங்கரமான வல்லமை அப்படின்னு. இதைத்தான் எபேசு சபைக்கு அவன் எழுதுறான், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை குறித்து இன்னும் நான் சில அடுத்த வாரங்களில் ஆழமா நான் பேசுறேன். இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை நீங்க இதை அறிய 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 உங்களுடைய வாழ்க்கையிலும் அது வெளிப்படும். அப்புறம் நீங்க வேறு மனுஷனா வித்தியாசமா நீங்க வெளிப்படவும் நீங்க செயல்படவும் உங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.